வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அரண் அந்த அதிகாரத்தில் பத்தாவது குறள், எழுநூற்றி ஐம்பதாவது குறள். எனை மாற்றி தாயினு எனை மாற்றி தாகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் இல்லது அரண். எனை மாற்றி தாகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் இல்லது அரண். இந்த அரண் அப்படிங்கிறது வந்து முன்னாடி போட்டுக்கணும், போட்டால் பொருள் இன்னும் சுலபமாக புரியும். அரண் எனை மாற்றி தாகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் இல்லது. அதாவது அரண் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு மாட்சிமை உடையதாக இருந்தாலும் வினை மாட்சி இல்லாதவர்களிடத்தில் அந்த அரண் இருந்ததுன்னா அந்த அரண்னால் ஒரு பயனும் இல்லை அப்படின்னு பொருள். நம்ம இந்த அதிகாரத்தில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஏழு குறளில் வந்து அரண் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு அந்த இலக்கணம் வந்து பார்த்தோம். இவ்வளோ உயரமாக இருக்கணும், இவ்வளோ அகலமாக இருக்கணும், அது யாராலும் துளைக்கப்படாததாக இருக்கணும், அல்லது அது வந்து பெருமையுடையதாக இருக்கணும். எப்படி அப்படின்னா அதில் வந்து எல்லா பொறிகளும் வைக்கிறதுக்கு வந்து வசதிகள் இருக்கணும். ஒரு பகையரசன் வந்து வந்தாங்கனாக்கா இவர்கள் வந்து பாதுகாப்பாக நின்று அவர்களை வந்து எளிதில் அடிக்கக்கூடிய வசதி படைத்ததாக இருக்கணும். எத்தனை நாள் முற்றுகையிட்டாலும் உள்ள எல்லா வசதிகளும் இருக்கணும். இப்படி எவ்வளவோ இலக்கணங்கள் வந்து படித்தோம். அப்படிப்பட்ட அத்தனை இலக்கணங்களும் நிரம்பியதாய் ஒரு நாட்டிற்கு ஒரு அரண் இருக்குது, சரிங்களா? ஆனால் அப்படி அந்த அரண் இருந்தாலும் வினைமாட்சி இல்லார்கண், அந்த நாட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாம் வினைமாட்சி இல்லாதவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த அரண்னால் ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த வினைமாட்சி இல்லார்கண் அப்படின்னா அது என்ன அப்படின்னு நம்ம விளங்கணும் இல்லையா? அது பரிமேலழகர் வந்து உரையில் எழுதுகிறாரு. என்ன அப்படின்னா, வினைமாட்சி இல்லாதர் அப்படின்னா வாளாயிருத்தலும் அளவறியாது செய்தலும் இயலாதது செய்தலும் எல்லாம், இது எல்லாம் அடங்கிறவங்களை தான் வினைமாட்சி இல்லார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது என்னது வாளாயிருத்தல் அப்படின்னா, எது வந்தாலும் ப அதுதானே வந்துச்சு பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்னு சும்மாவே இருக்கிறது. அளவறியாது செய்தல், என்ன அளவு, எதிரியோட அளவு தெரியறதில்ல, நம்மளோட அளவு தெரியறது, ரெண்டும் தெரியாமல் அந்த செயலில் வந்து இறங்குறது. இயலாதது செய்தல் அப்படின்னா நமக்கு முடியாத காரியத்தை செய்யறது. நமக்கு முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டோம்னா இன்னொருத்தன் யார் முடியுதோ அவன் அதை ஒழுங்காக பண்ணிடுவான். ஆனால் அப்படி பண்ணுறது இல்லை. ஆ எனக்கு முடியாட்டா கூட நான் செய்கிறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு கடைசியில் ஒழுங்காக செய்யாமல் விடுறது. இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறவங்க இருக்கிறவங்கள தான் வினைமாட்சி இல்லார் அப்படின்னு சொல்கிறார். இந்த வினைமாட்சி இல்லாதவர்கள்கிட்ட இந்த அரண், அந்த படைத்தலைவனோ அந்த அரசனோ அந்த முக்கியமான பதவியில் இருக்கிறவங்க வினைமாட்சி இல்லாதவர்களாக இருந்துட்டாங்க அப்படின்னா இவ்வளோ பாதுகாப்பும் மாட்சிமையும் பெருமையும் உடைய அரண் இருந்தாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை, அந்த நாடு வந்து எதிரி கையில் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆக இந்த பாட்டும் பத்தாவது பாட்டும் ஒன்பதாவது பாட்டும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அரண் எவ்வளோ வலிமையானதாக இருந்தாலும் அங்கே இருக்கின்ற வீரர்களும் அரசனும் தலைவர்களும் அந்த அமைச்சரும் படைத்தளபதி அவங்க எல்லாரும் வந்து வினைமாட்சி உள்ளவர்களாக இருக்கணும். அதாவது ஒரு காரியத்தை வந்து செய்து முடிக்கக்கூடிய திறமை உள்ளவர்களாக, வீரம் உள்ளவர்களாய், நாட்டுப்பற்று உள்ளவர்களாய், மானம் உடையவர்களாய், தன் நாட்டு மக்களை காக்கக்கூடிய அந்த ஊக்கம் உடையவர்களாய் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அந்த அரண் வந்து அவர்களுக்கு வந்து பெருமை சேர்க்கும், அவர்களை பாதுகாத்து எதிரிகளிடமிருந்து நாட்டையும் பாதுகாக்கும். அப்படி இல்லை, அப்படி ஊக்கம் மிகுந்த வீரர்கள் இல்லை அப்படின்னா, தலைமை இல்லை அப்படின்னா அரண் எவ்வளோ வலிமையுடையதாக இருந்தாலும் பயனில்லை அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரத்தை வந்து முடிக்கிறாரு. இப்போ இதில் அரணியல் அப்படிங்கிற அந்த அரண் அப்படின்றது அந்த அங்கங்கள் ஆறு அங்கங்களில் அரண் அப்படின்ற அங்கத்தின்படி அதை ஒரு அதிகாரமாக வச்சு முடிச்சிருக்காரு. அதற்கு அடுத்த அதிகாரம் வந்து நம்ம எல்லாருக்கும் பிடித்த அதிகாரம் பொருள் செயல் வகை அப்படிங்கிறது. நாளைக்கு இந்த அரணுடைய தொகுப்புரை பார்த்துட்டு அதுக்கு அடுத்த நாள் பொருள் செயல் வகையோட முன்னுரை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.